கேவலமான மிருகமே, நீ யாருக்கு சேவை செய்கிறாய் என்று எனக்கு தெரியும். உங்கள் எஜமான் போர்க்கடவுளிடம் சென்று சொல்லுங்கள், நான் இனி அவனுடைய அடிமை இல்லை என்று. மற்றும் பேண்டோராவின் பெட்டகத்தை கண்டுபிடித்து அதை வைத்து நான் அவனை அழித்தே தீர்வேன். கிரேட்டோஸுக்கு செல்ல வேண்டிய பாதை தெளிவாக இருந்தது. ஆனால் அவன் கையில் கட்டப்பட்டிருந்த பிளேட்ஸ் ஆஃப் கயோஸ் அவன் மறக்க நினைக்கும் நினைவுகளை விரைந்து வர செய்தன. ஏரிஸின் பெயரில் அவன் செய்த காரியங்கள் எல்லாம் நினைவுக்கு வந்தன. போர்க்கடவுளின் அடிமையாக மாறிய செயல்கள் எல்லாம் நினைவுக்கு வந்தன. அவனது மனிதநேயம் கொள்ளையடிக்கப்பட்டு கொலையை மட்டுமே விரும்பி செய்யக்கூடிய மிருகமாக மாறினான். யாரும் பாதுகாப்பாக இல்லை. எல்லாம் அவனுடைய புதிய எஜமானனின் பெயரால் செய்யப்பட்டது. எந்த வகையான எதிர்ப்பையும் விரைவாக கையாளப்பட்டன. இந்த கோயில் அத்தீனாவிற்காக கட்டப்பட்டது. இதன் மூலம் இந்த கிராமம் ஏரிஸிற்கு அவமானத்தை ஏற்படுத்திவிட்டது. இந்த கிராமத்தை எரித்து அழித்து விடுங்கள். போர்க்கடவுளால் தைரியப்படுத்தப்பட்ட கிரேட்டோஸின் இராணுவம் அவர்களின் கொடூரத்திற்காக உலகம் முழுவதும் இரக்கமின்றி அஞ்சப்பட்டனர். எதற்கும் அஞ்சாத அவர்களின் மாபெரும் தலைவரான கிரேடோஸ் என்ற பெயரில் வெற்றி பெறுவதுதான் முக்கியம் என்று சூறையாடினர். ஆனால் இந்த கோவில் ஒரு மிகப்பெரிய மர்மமாக இருந்தது. அவனுடைய அனைத்து உள்ளுணர்வுகளும் ஒருபோதும் அதன் வாசலை தாண்டக்கூடாது என்று சொன்னது.
வேண்டாம் கிரேடோஸ், கோவிலில் உள்ள ஆபத்துக்கள் உனக்கு தெரிந்ததை விட அதிகம்.
ஆனால் கிராமத்து ஆரக்களின் எச்சரிக்கை செவிடன் காதில் ஊதிய சங்காக மறுக்கப்பட்டது. அவனை எதிர்த்த அனைவரும் இறந்தனர். அந்த நொடியில் அவன் செய்த காரியம் அவனுக்கு திகிலாக மாறியது. கடைசியாக பலியாகிய இருவரின் உருவம் எல்லா நாட்களிலும் அவனுடன் இருக்கும். இந்த செயலின் மூலம் கிரேடோஸ் இனி தனது சேவையை செய்ய முடியாது என்று அறிந்தான். இப்போது அவனுக்கு இருந்த ஒரே ஒரு குறிக்கோள் போர்க்கடவுளின் மரணம் மட்டுமே. ஏரிஸ், அன்று செய்த காரியத்திற்காக நான் உன்னை கொன்றே தீர்வேன்.
கிரேடோஸ், நீ வெற்றி பெற்றாய். பாண்டோராவின் பெட்டியை அடைந்த முதல் மனிதன் நீதான். ஏதென்ஸை காப்பாற்ற இன்னும் கால அவகாசம் இருக்கிறது. நீ பெட்டியை என் நகரத்துக்கு கொண்டு வந்து ஏரிஸை கொல்ல பயன்படுத்து. ஏதென்ஸிற்கு திரும்பு. திரும்பி வந்து என் நகரத்தை காப்பாற்று.
1000 ஆண்டுகளுக்கு பிறகு பாண்டோராவின் பெட்டி இறுதியாக அதன் எல்லையிலிருந்து விடுவிக்கப்பட்டது. கிரேடோஸ் போர்க்கடவுளை அழிக்கும் வழியை கண்டுபிடித்தான். வெகு தொலைவில் ஏதென்ஸ் நகரில் இருந்த ஏரிஸ் கிரேடோஸ் தனது தேடுதலில் வெற்றி பெற்றதை அறிந்தான். ஓ ஸ்பார்டா, நீ ஜியூஸின் விலைமதிப்பற்ற பெட்டியை மீட்டெடுத்து விட்டாய். ஆனால் அதை திறக்க நீ உயிருடன் இருக்க மாட்டாய்.
விடை கொடு ஸ்பார்டா, நீ ஏடிஸின் நரகத்தில் அழிந்து போவாய். உயிர் பிரிய தொடங்கிய போது அவனது எண்ணங்கள் அந்த துரதிருஷ்டவசமான இரவுக்கு திரும்பியது. மரணத்தில் கூட அந்த நினைவுகள் மறையவில்லை. அவன் கையில் நிரம்பிய அந்த ரத்தத்தை எப்படி மறக்க முடியும்? போர்க்கடவுளால் திட்டமிடப்பட்ட ஒரு கொடூரமான தந்திரம். என் குடும்பம் எப்படி இங்கே வந்தது? நீ என்ன இருப்பாய் என்று நான் எதிர்பார்த்தேனோ அதுவாகவே நீ மாறிவிட்டாய். இப்போ உன் மனைவியும் குழந்தையும் இறந்து விட்டனர். இனி எதுவும் உன்னை தடுக்காது. நீ இறப்பாக மாறுவாய். ஆனால் அந்த தீப்பிழம்புகள் கோயிலை விழுங்கிய போது கிரேடோஸ் தனது உண்மையான எதிரி யார் என்பதை உணர்ந்தான். அவனுக்கு உதவிய அதே கடவுள் இப்போது எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டது.
இந்த இரவிலிருந்து உனது பயங்கர செயலின் அடையாளம் எல்லோருக்கும் தெரியும். உன் மனைவி மற்றும் குழந்தைகளின் சாம்பல் ஒருபோதும் அகற்றப்படாமல் உன்னுடைய தோளில் ஒட்டப்பட்டிருக்கும்.
அந்த சாபத்தால் அவன் எப்படிப்பட்ட மிருகமாக மாறியிருக்கிறான் என்பதை அனைவரும் அறிவார்கள். இறந்து போன குடும்பத்தின் சாம்பலால் வெளுத்து போன அவனது தோல் இப்போது அவனை கோஸ்ட் ஆஃப் ஸ்பார்டாவாக மாற்றியது. இறுதியில் அவனது சாவில் அவன் தோற்றுவிட்டான். ஏரிஸின் கூட்டாளிகள் பாண்டோராவின் பெட்டியை எடுத்துக்கொண்டனர். கிரேட்டோஸின் வாழ்க்கை மங்கியது மற்றும் அவனது சபிக்கப்பட்ட ஆன்மா ஏடிஸின் பாதாள உலகத்தில் எரியப்பட்டது. கிரேடோஸ் பாதாள உலகத்தின் ஸ்டிக்ஸ் நதி மீது விழுந்து கொண்டிருந்தான். வலிமையான மனிதனை கூட தன்னுடன் சுமந்து செல்லும் அளவுக்கு பலம் வாய்ந்த நீரோட்டத்தை கொண்ட இடம். ஆனால் கிரேடோஸ் இப்போது ஓய்வெடுக்க விரும்பவில்லை. அவன் பூமிக்கு திரும்பி அவன் நினைத்த காரியத்தை முடிக்க எண்ணினான். விடுமுட்டாள், என்னை அந்த சபிக்கப்பட்ட நதிக்கு இழுத்துச் செல்வாய். மேலே எனக்கு ஒரு பணி உள்ளது, அதை நான் நிறைவேற்ற வேண்டும். மறுபடியும் நீயா? இல்ல!
ஆ கிரேட்டோஸ், ஒரு கணம் கூட சீக்கிரமில்லை. நான் இப்போதுதான் தோண்டி முடித்தேன். யார் நீ? இது ஒரு நல்ல கேள்வி. ஆனால் இப்போது நீ விரைந்து செல்ல வேண்டும். ஏதென்ஸுக்கு நீ தேவை. உனக்கு எப்படி தெரியும்னா? அத்தீனா மட்டும் உன்னை கவனித்துக் கொண்டிருக்கவில்லை ஸ்பார்ட்டா. உன் பணியை முடிக்கவும் கிரேடோஸ். தெய்வங்கள் உன் பாவங்களை மன்னிப்பார்கள்.
கிரேடோஸ், தாமதமாக திரும்பி விட்டாய். ஏரிஸ் ஏதென்ஸை கைப்பற்றி விட்டான். இனி நம்பிக்கை இல்லை, நம்பிக்கை இல்லை. ஏரிஸ் வெற்றி. நாம் தோல்வி.